தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையையொட்டி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் ரொக்கத்துடன் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு உள்ளிட்ட பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இதனை ரேஷன் கடை ஊழியர்கள் பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் சகோதரரின் இறப்பு செய்தி கேட்டும் பெண் ஊழியர் ஒருவர் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கிவிட்டு சென்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை தெற்கு பஜாரில் உள்ள ரேஷன் கடை ஒன்றில் எழுத்தராக லீமா என்பவர் பணியாற்றி வருகிறார். லீமா ரேஷன் கடையில் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை விநியோகம் செய்து கொண்டு இருந்தபோது அவருக்கு செல்போனில் அவரது சகோதரர் இறந்த செய்தி வந்தது. இதையடுத்து அதிர்ச்சியில் உறைந்த லீமா கண்ணீரை துடைத்தபடி பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை விநியோகம் செய்து முடித்து பின்னர் கணக்குகளை அதிகாரிகளிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றார். இது தொடர்பான வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
மேடம் இருந்தீங்க சார் வந்துட்டாங்க. நான் அது போக நாளைக்கு ம் பை வேணுமா? ஏம்மா நீங்கள் எழுதலையம்மா? நூற்றி காடை கொடுங்க. பதினாறு கார்டுக்குள்ள காசை மட்டும் எடுங்க. இரநூறு தனியாக தானே இருக்கும். பதினாறு கார்டு காசு எடுங்கண்ணே.
நீங்கள் இருக்காங்கம்மா.